கர்த்தர் நம்ம எப்படி உருவாக்கணும் தெரியுமா?
He has to form you. How the Lord has got to form you.
ஆசீர்வாதம் பெற்றவங்களா இல்ல, நீ ஆசீர்வதிக்கிறவனாய் கர்த்தர் உன்னை மாற்றணும்.
Not having received blessing, that you may give blessings to others.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
நான் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தேங்க.
I was born in a small village.
பயங்கர சின்ன கிராமம்.
So it was a very small village.
கர்த்தர் என்னை கொண்டாரு.
The Lord brought me.
ரொம்ப சிறுமை அனுபவிச்சேன்,
I suffered affliction.
ரட்சிக்கப்பட்டேன்.
I was saved.
கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சாரு.
The Lord called me to service.
நான் ஊழியனா மாறினேன்.
I came to service.
ஒரு சந்தர்ப்பத்தில் நான் ஊருக்கு போண்டி வந்துச்சு.
On a certain occasion, I had to go to and visit my land.
அது எங்கள் ஊரில் ஒரு பண்டிகை நாள் நினைக்கிறேன்.
I think it was a festive day.
அந்த நாளில் எங்கள் எல்லா பசங்க எல்லாரும் என் கூட படித்தவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆள் இருக்காங்க. பாம்பேல பிஸ்னஸ், அங்கே பிஸ்னஸ், எல்லாம் பெரிய பெரிய பிஸ்னஸ். எல்லாரும் ஊருக்கு வந்திருக்காங்க.
And all those who studied along with me are great business people.
நான் இதே காட்டன் சிப்பா cotton waste.
So with this cotton jibba and cotton veshti, I went there.
எல்லாரும் நல்ல பெரிய பெரிய காரில் வந்தாங்க. நான் ட்ரெயினில் இறங்கி நடந்து போனேன்.
So they came in cars, whereas I went in train.
என்னை பார்த்தானுங்க, ஏய் Thomas எப்படி இருக்க, எங்க இருக்க, எல்லாம் ரொம்ப விசாரிச்சாங்க,
They saw me. So they inquired me a lot since they, had, they advised me a lot.
ரொம்ப அட்வைஸ் பண்ணாங்க. டே, இத்தனை வருஷம் கழிச்சு ஊருக்கு வர, நீ ஊழியம் செய்ய இருக்கட்டும், அங்க இந்த மாதிரி கோலம் போட்டுக்க, அப்படி
After several years, you come home. Never mind, you'll serve God. So we put, put on this form there.
ஊருக்கு வரல.
You have come to your native place.
எத்தனை வருஷம் கழிச்சு நம்மளை பார்க்குறாங்க.
After several years, we see you.
அவங்க எப்படி வந்தாங்க தெரியுமா?
You know how they came?
எல்லாரும் மைனர்கள். கிழவனா கூட minor chain,
They had a minor chain.
அதுக்கு பேர் மைனர் செயினா போட்டுக்கிறது கிழமை. அந்த செயின் போட்டா மைனர் ஆயிடுவாரா?
<laughs>
அது ஒரு மைனர் செயின்,
He's an old man having the chain.
அது ஒரு Press லெட்டு, நல்ல பெரிய பெரிய மோதிரம், அப்படியே எல்லாம் அப்படியே கொடி கொடி கட்டி அப்படி மாறும்.
So, rings.
அப்படி கை அப்படி காட்டினா எல்லாம் வைரம் தங்கம். அப்படி
All gold, gold and silver.
என்கிட்ட கேட்டாருங்க, என்னடா இப்படி வந்திருக்க பைத்தியக்கார மாதிரி.
<laughs> They were inquiring me as to how you have come like this.
நான் சொன்னேன்,
I said,
உனக்கு நான் பைத்தியக்கார மாதிரி தெரியுது.
I may appear to be mad unto you.
நான் கூப்பிட்டு போனேன் ஒரு பணக்கார எங்கள் எங்கள் அம்மா தெரிஞ்ச ஒரு பாட்டி வீட்டுக்கு போனேன்.
I, I took him to my...
நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். அவன் பெரிய பிஸ்னஸ் மேன், பயங்கர பெரிய பணக்காரன்.
He said, he has become a great big businessman.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் ஊழியக்காரன்.
So I don't have anything.
ரெண்டு பேரும் போனோம்.
Both of us went there
அவங்க ரொம்ப வரவேற்று கா காப்பி குடிச்சோம்.
and having greeted,
போகும்போது ரெண்டு பேரும் பாட்டி வரட்டுமா
we said, Grandmother, shall we go?
கேட்டாங்க. பிள்ளா போகிறதுக்கு முன்னால் பாட்டி தலைமையில கை வச்சு மட்டும் போனா.
Before going, please lay your hands on my head and pray for me.
நான் அவனை பார்த்தேன், அவன் இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டான்.
So I looked at them.
He vacated.
ஏய், நீ என்னதான் பொண்ணு போட்டாலும், நீ என்னதான் மாட்டிக்கிட்டாலும், அந்த பாட்டிக்கு தெரிஞ்சு பச்சாச்சு ஜிப்பாவுக்கு விலை என்னன்னு.
<laughs> Whatever gold you may have, whatever you may put on. My grandmother knew the value of this jibba.
கர்த்தர் என்ன மாத்திட்டார் தெரியுமா?
How the Lord has changed me.
ஒரு காலம் நான் வந்து கை ஏந்துனேன்டா, இப்ப கை வைக்கிறேன்டா.
Once I was pleading with my hand.
N guy அப்படியே திருப்பிட்டாரு பாரு.
Now he has changed and made me to.
ஆமாடா, ஃபேக்டடா, உண்மைடா.
Then he said, yes, it's true.
இங்க சர்ச்சு வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு, இந்த பில்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு.
Church, the building work was going on.
இது எல்லாம் நம்ம பிரதர்ஸ் பட்ட பிரயாசம்.
The effort that our brothers took.
ஆ, இது வந்து பத்து அடி ஆழம், எட்டு அடி அகலம், எட்டு அடி நீளம். ஒவ்வொரு பில்லரும் சாப்பிட்டு உட்கார்ந்துருக்கு.
Every pillar ten feet deep, eight feet.
Brothers தான் வேலை செய்தாங்க.
It was a brother.
Night கம்பெனியில் செய்வாங்க, பகல் இங்கே செய்வாங்க. கம்பெனியில் பகல் வேலை செய்வாங்க, நைட்டு இங்கே வேலை செய்வாங்க.
So night they used to work here.
இங்கே ஒரு பெரிய மெஸ்ஸே நடந்துச்சு, ஒரு பெரிய மெஸ் நடந்துச்சு.
There were, there was a mess here.
சாப்பாடு இங்கே தான், குளிச்சல் இங்கே தான், எல்லாம் இங்கே தான்.
Food and bath and everything was here.
நான் அந்த பில்லர் நினைக்கிறேன், ரொம்ப கடுமையான பில்லராக இருந்துச்சு, ரொம்ப கல் பாறை.
And that pillar was very tough.
நான் சொன்னேன், நீங்கள் இந்த பாறையை உடைச்சி இன்றைக்கு இந்த குழியை தோண்டிட்டீங்கன்னா இன்றைக்கு எல்லாருக்கும் நான் சிக்கன் பிரியாணி தரேன்.
I said, if you dig, you dig that and, uh, uh, make provision for that pillar, I'll give you chicken biryani.
செய்தி வீட்டுக்கு போச்சு.
The message went home. <laughs> So, news from my,
வீட்டிலேருந்து நியூஸ் வந்துச்சு, ஏங்க மத்தியானம் கஞ்சிக்கு வழி இல்லை, நீ நீங்கள் வந்து அரிசி வாங்கி தருவீங்க, நான் காத்திருக்கேன்.
no chance even for porridge.
எல்லா சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து சமையல் காத்திருக்காங்க.
The sisters are waiting.
நீங்கள் என்னமோ அங்கே உட்காந்து சிக்கன் பிரியாணி தரேன் நீங்களாமே,
You said you would provide chicken biryani.
எப்போ தர்றது, எப்போ செய்யறது?
When would you provide and when to?
Wait wait, biryani வரும், கர்த்தர் தருவார்.
I said, wait.
பதினொன்றரை மணி வரைக்கும் எந்த காற்றும் பெய்யல, எந்த மழையும் வரல, எந்த காற்றும் அடிக்கலை.
So up to eleven thirty, there wasn't any wind.
eleven தேர்ட்டிக்கு திரும்ப ஆள் வருது. மணி பதினொன்றரை.
Not eleven.
மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? கஞ்சா வைக்கலாம்ல, அதுக்கு ஒன் ஹவர் ஆகும்ல.
So one hour to prepare that porridge.
Wait wait.
I said, wait.
அந்த ஆள் நிற்கும் போதே அந்த சர்ச்சு வாசல்ல கார் வந்து நின்றுச்சு.
A car came and stood there on the church gate.
நான் யாரா கார் நிற்குதுன்னு பார்த்தேன், பார்த்து நிற்கிறேன்.
What?
நமக்கு தேவை பிரியாணி காசு.
I <laughs> need money for it.
சரி, ஒருவேளை பிரியாணியே வருதோ என்னவோ தெரில. அங்கே யார் வந்தா தெரியுமா?
You know who came?
என்னுடைய முதல் முதலாளி.
My first employer.
இந்த ஆவடியில் என்னுடைய முதல் முதலாளி மனைவியை கூப்பிட்டு வர்றார்.
My employer came along with, with his wife.
நான் பார்த்தேன், முதலாளி ஒய்ஃப் கையை பிடிச்சி கூப்பிட்டு வர்றார்.
He caught hold of his wife and brought her in.
நான் சிரிச்சுக்கிட்டே வணக்கம்,
I, I smiled and greeted them.
என்னப்பா எப்படி இருக்கிற?
I said, how are you?
அவர் அங்கே அந்த பாஷையில் பேசுகிறார், எப்படி இருக்கிற, நல்ல ஊழியம் செய்கிறேன்னு கேள்விப்பட்டேன்,
He said, how are you in his life? I heard you're doing a great work.
ரொம்ப சந்தோஷம், நீ ஊழியக்காரன் ஆயிட்ட, ரொம்ப சந்தோஷம்.
I'm very happy. You have become the servant of God. Very happy.
இப்படி எல்லாம் விசாரிச்சுட்டு ஒன்றும் இல்லை தாமஸு, இன்றைக்கு என் ஒய்ஃபுக்கு birthday, காலையில இருந்து என்னை அரிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
So today is a birthday for my wife. From morning she has been pursuing.
நான் Thomas கிட்ட போய் அவன் என் தலை மேல கை வச்சு ஜெபம் பண்ணணும்னு அவன் கேட்டுக்கிட்டே இருக்கான்.
So she's asking, she is asking me to bring her in that you may lay your hands.
கூட்டு வந்துட்டப்பா. இந்த முதலாளி கிட்ட தான் நான் மாசம் பதினஞ்சு ரூபா கையேந்தி சாப்பிட்டேன்,
For to this employer, I had to plead and take money.
கையேந்தி சாப்பிட்டேன்.
So I had to stretch my hand.
அவங்க ஊற்றின கஞ்சை, அவங்க கொடுத்த கூழை நான் குடித்தேன்.
It's their porridge that I drank. I drank the porridge that they gave.
ஆனால் எனக்கு அதே முதலாளி தலை மேலே கை வச்சேன்.
Yet, I was able to lay hands on the same owner.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணேன்.
I prayed only for five minutes.
முன்னால் கையேந்தினா சம்பளம் கிடைச்சது. இப்போ கையை வச்சேன் பாருங்க, நாற்பது பேர் பிரியாணிக்கு காசு வந்துச்சு.
Earlier, I used to stretch my hands. I laid my hands. <laughs> I received money for forty.
அவங்க கொடுத்துட்டு போன காசு நாற்பது பேருக்கு பிரியாணி, நல்ல அழகா ஐஸ்கிரீமோட சாப்பாடு.
So they had the biryani along with ice cream.
என் கையை மாத்திட்டாருங்க.
So he has changed my hands.
முன்னால கையை ஏந்தினங்க.
Earlier, I used to stretch my hand.
நான் எப்படிலாம் ஏந்தினேன்னு தெரியுங்க. நான் பிச்சை மட்டும் தான் எடுக்கல,
So I never begged, that's all.
அந்த கடைசி நிலைமைக்கு நான் போயிட்டேங்க.
To that extent I had been.
இன்றைக்கு நான் சொல்லுவேன்,
Today I would say,
இங்கே உட்காந்துக்கு எல்லாரும் என்னை விட படித்தவங்க.
oh, you are more educated than what I am.
இன்றைக்கு எத்தனையோ டாக்டர் இருக்காங்க, எத்தனையோ இன்ஜினியர் இருக்காங்க.
There are several doctors, several engineers.
நான் குறைவா சொல்லலைங்க.
I do not speak ill of you.
ஒரு நாள் அவங்ககிட்ட நான் லைனில் நின்னேன்.
One day I stood in line.
இன்றைக்கு நீங்கள் நிற்கிறீங்க லைனில்.
You are standing in line for me.
எனக்கு என்னங்க தகுதி,
What is the worthiness I have?
என்னங்க தகுதின்னு கேட்குறேன்,
What worthiness do I have?
என்னங்க தகுதின்னு கேட்குறேன்.
What is the worthiness I have?
அன்னைக்கு ஒருத்தர் வந்தார், கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க pastor.
One came. Please pray for me, Pastor.
நான் ஜெபம் பண்ணேன்.
I prayed.
ஒரு சின்ன காணிக்க pastor.
A small offering, Pastor.
திறந்து பார்த்தா அஞ்சு லட்சம் இருக்கு Cheque.
Five lakhs. Check for five lakhs.
ஏன் கையை வச்சு எடுத்தா அஞ்சு லட்சமா?
Just by laying of hands.
ஆனால் கையை இருந்து நான் பத்துல தான் கொடுத்தான்.
So I was stretching my hands once.
நான் பெருமைக்காக சொல்லலைங்க,
I'm not saying for pride's sake.
நம்ம கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கணுங்க.
So that's how God has blessed my hands.
யாக்கோபே, உன்னை நான் உருவாக்குனப்பா.
Jacob, I have formed thee.
மனுஷங்க நான் என்னையே பேசல, மன்னிச்சுங்க, தயவு செய்து மன்னிச்சுங்க.
I will do one thing. Please forgive me.
என்னுடைய தேவன் உங்களுடைய தேவன் இல்லையா?
Whether my God is not your God,
கையை மாற்ற வேண்டாமா?
should you not change? Should you not change it?
எத்தனை நாள் கையேந்தி நிற்க போற?
How long would you stretch your hand?
வேதம் சொல்லுது, ஆபிரகாமை அழைத்த போது நீ ஆசீர்வதிப்பேன் என்று மாத்திரம் இல்லை, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
The Word of God says, when he called Abraham, not only he said he would bless him, you will be a blessing to the nation. You will be a blessing.
Brother, இன்னைக்கு என்ன ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு brother.
Brother, he has received the blessing.
ஆனா நான் சும்மா வந்துடல, எத்தனை மிதிப்பட்டு தான் வந்திருக்கேன்.
Not just like that. I was stamped all along the way.
தேவையில்லாம மிதிச்சாங்க, இல்லாத வழியில மிதிச்சாங்க, தவறு செய்யாத வழியில மிதிச்சாங்க.
Without cause they stamped. Without any fault. Without any fault they stamped.
அத்தனை பேருக்கு தலை நிமிரல, தலையை கொடுத்தேன், தலையை கொடுத்தேன்.
I, I, I bowed down my head to all these people. I gave my head to them.
கர்த்தர் உருவாக்கினாருங்க.
The Lord found me.
ஒரே ஒரு சைக்கிளோடு இந்த ஆவடிக்கு வந்தாங்க.
I came with only one cycle.
ஒரே ஒரு சைக்கிள், ஓட்ட பிலிப் சைக்கிளோட வந்தேன்.
Uh, just a cycle, that too, it was an old cycle.
இன்னைக்கு நான் சொல்லுவேன், கர்த்தர் ரெண்டு பரிவாரம் இல்லை, மூணு பரிவாரம் தந்திருக்காரு.
Today I would say, God has given me not two bands, but three bands.
காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு பரிவாரம், எட்டு மணிக்கு ஒரு பரிவாரம், ஏழு மணிக்கு ஒரு பரிவாரம்.
For five o'clock one band, seven o'clock and eight o'clock one.
இன்றைக்கு கர்த்தர் மூணு பரிவார தலைவனா மாத்திருக்கார்.
God has made me the leader of three bands.
இது இல்லாம உலகத்தின் பல பகுதிகளிலே ஆயிரக்கணக்கான மக்கள், எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது, இங்கே இந்த ஆராதனை நேரடியாய் பார்த்து மகிழுகிற மக்களை காட்டிலும் பல மடங்கு மக்கள் வெளியே ஆசீர்வதிக்கப்படுகிறார்.
Apart from this, thousands of people, more than the people who enjoy the sermon here, people abroad are able to view and get the blessings of God.
எப்படி மாறிச்சு, எப்படி மாறிச்சு?
How come this change? How come this change?
எத்தனை பேர் காரணம் இல்லாமல் பகைத்தார்கள்.
Many hated me without a cause.
நான் விட்டு கொடுத்தேன், நான் கொடுக்காத திருப்பி கொடுத்தேன்.
I gave room. So I gave room to all those.
எனக்கு ஒன்னே ஒண்ணு தேவை, Piece.
I needed only one thing. I needed peace.
என்னத்தையா பணத்தை வச்சு என்னத்தையா பண்ண போறோம்?
What can I do with money?
வீட்டை வச்சு என்னையா பண்ண போறோம்?
What can I do with house?
தேவை சமாதானம்.
I need peace.
பணம் போட்டோம், என்ன வேணுமானா போகட்டும்.
Let the money go. Let everything go.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
நான் எத்தனையோ காரியங்களை சமாதானத்துக்காக நான் இழந்தேன், இழந்துகிட்டு இருக்கிறேன்,
I have lost several things for peace's sake.
இழந்துகிட்டு இருக்கிறேன்.
Even now I am losing.
எனக்கு தேவை piece.
I need only peace.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
எல்லா பயத்தோடும் எல்லா தாழ்மையோடும் நான் சொல்லுவேன், ஒரு காலத்திலே ஆசீர்வாதத்துக்காக ஏங்கினேன்.
With all fear, with all humility, humility I tell you. Once I was pleading for mercy.
மனுஷங்க எனக்கு பத்து ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா?
Mankind would not give me ten.
மனுஷங்க எனக்கு அஞ்சு ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா?
Whether they would give me five rupees,
ஒருவேளை ஆகாரத்து உதவி செய்ய மாட்டாங்களா?
whether they'll not help me with one-time food.
இந்த பிச்சை எடுத்த கைகளை இன்றைக்கு ஆசீர்வதிக்கிற கைகளாய் கர்த்தர் திருப்பிட்டார்.
The hand that begged. God has made the hands of the hands of blessings.
என் கை இன்றைக்கு இப்படி இல்லைங்க.
இன்னைக்கு என் கை எப்படி இருக்கு?
Uh, my hand is not being stretched. I'm able to lay my hands.
எத்தனையோ படித்தவர்கள் மேல், எத்தனையோ ஐஸ்வர்யவான்கள் மேல் என் மேல கை வச்சு எடுக்க மாட்டாரான்னு காக்கிற அளவுக்கு என்ன கை ஆசை.
I miss all the educated. I miss all the rich people. Whether they would not lay their hands on me.
எதனால்?
What for?
யாக்கோபே,
Jacob,
நான் உன்னை சிருஷ்டித்தேன்.
I have created you.
யாக்கோபே, நான் உன்னை உருவாக்கினேன்.
Jacob, I have formed you.
நீ என்னுடையவன்.
You thou art mine.
எப்படி உருவாக்கினேன்?
How did I form you?
உன்னை மிதியிட்ட களிமண்ணினாலே நான் பார்த்தேன்.
Even as a clay that is being stamped over.
Brother, sister,
Brother, sister,
தகப்பனா நான் சொல்றேன்,
I tell you, even as a father.
உங்களை காரணம் இல்லாமல் மிதிக்கலாம்.
So without cause they may be stamping you.
ஓடிராத,
Do not run.
ஓடிராத,
Do not run away.
உட்காரு, அடங்கிரு, அடங்கிரு.
Sit there. Just be in control. Just be in control.
விலை கொடு, விலை கொடு.
Let go. Let go.
சமாதானத்தை உண்டாக்குங்கள்.
Make peace.
உங்கள் கைகள் ஆசீர்வாத கைகளாய் மாறுவது.
Your hands will become the hands of blessing.
நான் இயேசுவின் நாமத்தில் விசுவாசிக்கிறேன்.
I believe in the name of Jesus.
இந்த அப்போஸ்தல கிறிஸ்தவ சபையினுடைய அத்தனை விசுவாசிகளுடைய கைகளும்
The hands of all the believers of A C A Church,
ஆசீர்வதிக்கப்பட்ட கைகளாய் மாறணும்.
let, let it be the hands of blessing.
நம்ம கைகள் ஏந்திர கைகளா இல்ல.
Not the hands that stretch.
நான் மறுபடியும் சொல்ல, ஏந்திர கைகளா அல்ல.
Not the hands that would stretch.
நம்முடைய கைகள் வைக்கிற கைகளா இருக்கணும்.
That our hands may be laid on others.
Blessed hands. நம்முடைய கைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட கைகள்.
Blessing. Hands of blessings.
இன்னைக்கு உன் கையை மாத்தணும், கையை மாத்தணும்.
You've got to change your hand. You've got to change your hand.
என் கை மாறணும், என் கை மாறணும்.
My hand has got to change. My hand has got to change.
உங்கள் கைகள் இன்னும் மாறணும்.
My hand has got to change more.
கர்த்தாவே, என்னை உடையும், என்னை உடையும், என்னை நொறுக்கும், என்னை மிதியும்.
Lord, break me, O Lord. Break me, my God. Crush me. Stamp me.
எதை செய்தாகிலும் என்னை ஆசீர்வாதமாக்கும்.
Whatever thou doest, Lord, make me a blessing.
எல்லா கண்களை மூடும்.
Let's all close our eyes.
குயவனே குயவனே, படைப்பின் காரணனே,
களிமண்ணான என்னையுமே
கண்ணோக்கி
பார்த்திடுமே.
உடைத்து என்னை
உந்தனுக்கே
உடைமையாய் உடைத்து என்னை
உந்தனுக்கே
நான் நினைக்கிறேன், வேத வசனத்தின்படியே நாம சொல்லலாமே, மிதித்து எந்தனை உடைச்சில்லை, என்ன மிதியும், மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே.
So the clay that is being stamped, Lord, stamp me.
என்னை மிதியும், என்னை உம்முடைய உடைமையாக்கும், என்னை உருவாக்கும் ஆண்டவரே.
Oh, make me thine own. Form me, my God.
மிதித்து என்னை உந்தனுக்கே உடைமையாக்கிடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. மிதித்து என்னை உந்தனுக்கே உடைமையாக்கிடுமே. மிதித்து என்னை உந்தனுக்கே உடைமையாக்கிடுமே. மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே
So the clay that is being stamped,
எஜமான் கனத்துக்குரிய பாத்திரங்களை உண்டாக்குவதற்கு உரி உரிமை இல்லையா?
to make me a worthy vessel, O Lord. Lord, stamp me, O Lord.
இன்னைக்கு உரிமை அவர் கையில கொடுப்போம்.
So let us freely give it unto his hand.
ஆண்டவரே, என்னை உருவாக்கும்.
Lord, form me, O Lord.
என் பெருமையை நீக்கி நிறைவை கட்டளையிடும், நிறைவை கட்டளையிடும்.
Remove my pride. Full, fulfill it, O Lord.
பகையை நீக்கி சமாதானத்தை உண்டாக்கும்.
Remove the obstacles, O Lord. Bring about the peace.
ஆண்டவரே, நான் ஆசீர்வாதமாய் இருக்கிறவனாய் என்னை மாற்று.
Lord, bless me. That I may be a blessing. Bless me, O Lord.
இனி நான் கையேந்த மாட்டேன்.
I will not stretch my hands anymore.
யார்கிட்ட போய் கையேந்த மாட்டேன்.
I will never stretch my hands anymore.
என் கையை ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார்.
Lord, God has made the hands of blessing.
என் கையை ஆசீர்வாதமாய் மாற்றுவார்.
He will change my hands to the hands of blessing.
My hand is a blessed hands.
Blessed hands.
என்னுடைய கை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு கை.
My hands are blessed hands.
என் கையிலே ஒரு மாற்றம்.
A change in my hand.
ஆவியானவரே,
Spirit of God,
என்னை உருவாக்கும்,
form me, O Lord.
என்னை உருவாக்கும்.
Form me, my God.
எத்தனை பேர் சொல்ல போறீங்க?
How many of you would say that?
என்னை உருவாக்கும்.
Form me, my God.
என்னை சிருஷ்டித்தவரே,
God who created me,
என்னை அழைத்தவரே, என்னை உருவாக்கும்.
you who called me, O Lord, form me.
உம்முடைய கரத்திலேயே ஒப்பு கொடுக்கிறேன்.
Lord, I surrender myself into thy hands.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
In the name of Jesus, my Father.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.